வணக்கம் நண்பர்களே, மகாபாரத கதைகள் தொடரின் ஏழாம் பகுதியில் இன்று நாம் தேவரதன் எப்படி பீஷ்மரானார் என்பதை காணப்போகிறோம். சந்தனுவின் காதலுக்காக ராஜ்யத்தையும் தன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியையும் துறந்து எடுத்த அதிரடியான சத்தியமே அவரை பீஷ்மராக ஆக்கியது. இந்த சம்பவம் மகாபாரதத்தின் மிகச்சிறந்த திருப்புமுனையாக கருதப்படுகிறது. வீடியோவை கடைசி வரை பாருங்கள், மிகவும் சுவாரஸ்யமான கதை காத்திருக்கிறது. தேவரதன் பீஷ்மராக உருவெடுப்பதையும் தனக்கு உரிமையான ராஜ்யத்தை விட்டுக் கொடுப்பதையும் இந்த பகுதியில் விளக்குகிறார். மீனவ இளவரசி மத்சியகாந்தி. நாட்கள் உருண்டோட மத்சியகாந்தி இரவின் அடர் வண்ணம் கொண்ட பெண்ணாக மீனவர்களின் தலைவனான தாசாவின் வீட்டில் வளர்ந்திருந்தாள். ஒரு சமயம் அறிவாற்றலில் சிறந்தவராகவும் தன்னை உணர்ந்திருந்தவருமான பராசரரின் ஆசிரமம் தாக்குதலுக்கு உள்ளானது. அங்கிருந்து கால்களில் மோசமான காயத்துடன் தப்பிய பராசரர் பெரும் முயற்சிக்குப் பிறகு மீனவ மக்கள் வாழ்ந்த சிறிய தீவின் கரையை வந்து சேர்ந்தார். அவரது நிலையை பார்த்த மீனவ மக்கள் அவரை தங்கள் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்று மத்சியகாந்தியின் மேற்பார்வையில் கவனித்துக் கொள்ள துவங்கினர். பேரறிவும் ஞானமும் நிறைந்த மாமனிதராக திகழ்ந்த பராசரரின் மீது இயல்பாகவே மத்சியகாந்தி ஈர்க்கப்பட்டார். தன்னுடன் பிறந்த சகோதரன் அரண்மனையிலும் தான் இங்கே மீனவ குப்பத்திலும் வாழ்கிறோமே என எப்போதும் தனக்குள்ளேயே போராடிக் கொண்டிருந்த மத்சியகாந்தி இந்த முனிவருடன் இணைந்திருப்பதன் மூலம் தனக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் என நினைத்தாள். நதியின் மத்தியில் ஏற்பட்டிருந்த சிறிய தீவில் வசித்த அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. தீவில் பிறந்ததால் குழந்தையை துவைபயனா என்றும் கருமையான உடல் அமைப்புடன் இருந்ததால் கிருஷ்ணா என்றும் அழைத்தனர். கிருஷ்ண துவைபயனா என மக்களால் அன்று அழைக்கப்பட்டவர் பிற்காலத்தில் வேதங்களை தொகுத்ததால் வேதவியாசர் என அழைக்கப்படலானார். மகாபாரதத்தை கதை வடிவில் சொன்னவரும் இவர்தான். குழந்தையாக இருந்த கிருஷ்ண துவைபயனாவை தன்னுடன் அழைத்து கொண்டு பராசரர் கிளம்பினார். மத்சியகாந்தியை பிரியும் முன் மீன் வாசம் மத்சியகாந்தியை விட்டு விலகி நறுமணம் கமழும் வரத்தை அளித்தார். இதனால் அதுவரை மனிதர்கள் யாருமே சுவாசித்திருக்காத தெய்வீக நறுமணம் மத்சியகாந்தியை வந்து சேர்ந்தது. இந்த உலகிலேயே இல்லாத ஒரு மலரின் நறுமணம் கொண்டவளாக மாறினாள் மத்சியகாந்தி. இந்த சிறப்பு வாய்ந்த நறுமணத்தால் உண்மையின் நறுமணம் சத்தியவதி என மக்கள் அழைக்க துவங்கினர். இது அவர் பால் அனைவரையும் ஈர்த்தது. சத்தியவதியை மணம் முடிக்க கெஞ்சும் சாந்தனு.
ஒரு நாள் சத்தியவதியை பார்த்த சாந்தனு காதலில் விழுகிறான். சத்தியவதியின் தந்தையை சந்தித்து தனக்கு திருமணம் செய்து வைக்க கேட்கிறான். மீனவர்களின் தலைவனாக தன்னளவில் ஒரு சிற்றரசனாக தாசா இருந்தாலும் சக்கரவர்த்தியான சாந்தனு தனது வளர்ப்பு மகளை மணம் முடிக்க கெஞ்சுவதை கவனித்த தாசா இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறான். நான் என் மகளை உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமானால் நீங்கள் அவளது குழந்தைகளை குரு வம்சத்தின் வாரிசாக முடிசூட்ட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறான். இதற்கு வாய்ப்பில்லை, நான் ஏற்கனவே என் மகனுக்கு பட்டமளித்து விட்டேன். குரு சாம்ராஜ்யத்திற்கு ஏற்ற சிறந்த அரசன் தேவரதனே என்றான் சாந்தனு. தன் தேசத்தின் மீதோ வேறு எதன் மீதுமோ கவனம் செலுத்த முடியாதவாறு சத்தியவதியின் நறுமணம் சாந்தனுவின் மீது தொடர்ந்து படையெடுத்தது. மீள முடியா காதலில் விழுந்துவிட்ட அரசனின் நிலையை ஏற்கனவே கவனித்துவிட்ட மீனவன் தந்திரமாக, அப்படியானால் நீ என் மகளை மறந்துவிட வேண்டியதுதான் என்றான். தாசாவிடம் சாந்தனுவின் கெஞ்சல் அதிகரித்தது. சாந்தனுவின் கெஞ்சல் அதிகரிக்க அதிகரிக்க தன் வலையில் சாந்தனு நன்றாக சிக்கிக் கொண்டதை உணர்கிறான் தாசா. தானாகவே வந்து சிக்கிக் கொண்ட பெருத்த மீன் வெளியே முடியாதவாறு வலையை இறுக்கத் துவங்கினான். இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் மகள் உன் மனைவியாக வேண்டுமானால் அவளது வாரிசுகள் நாடாள வேண்டும். உன்னால் இது முடியாவிட்டால் திரும்பிச் சென்று உன் அரண்மனையில் சந்தோஷமாக இருந்து கொள் என்றான். அரண்மனைக்கு திரும்பிய சாந்தனு மீண்டும் சோகத்தில் மூழ்கினான். சத்தியவதியை மனதிலிருந்து விலக்க முடியாமல் தவித்தான். தன் தேசத்தின் மீதோ வேறு எதன் மீதுமோ கவனம் செலுத்த முடியாதவாறு சத்தியவதியின் நறுமணம் சாந்தனுவின் மீது தொடர்ந்து படையெடுத்தது. தன் தந்தையின் நிலையை கவனித்த தேவரதன், எல்லாமே குறைவர சரியாகத்தானே நடக்கிறது, உங்களுக்கு மட்டும் என்ன நடந்தது என்று கேட்டான். தன் மகனிடம் உண்மையை சொல்ல முடியாமல் எதுவுமில்லை என்று தலையாட்டிவிட்டு அவமானத்தில் தலைகுனிந்து அமர்ந்தான் சாந்தனு. கடமை தவறாத மகனாக சாந்தனுவை வேட்டையாட அழைத்துச் சென்ற தேர்ப்பாகனை தேடிக் கொண்டு சென்றான் தேவரதன். வேட்டைக்கு சென்றதிலிருந்து என் தந்தை முன்பு போல இல்லை, என்ன நடந்தது தெரியுமா என்று கேட்டான். என்ன நடந்தது என்பது எனக்கும் முழுமையாக தெரியவில்லை. மீனவர் தலைவனின் வீட்டுக்குத்தான் நான் அழைத்துச் சென்றேன். பேரரசராக உற்சாகமும் அன்பும் ததும்ப உள்ளே சென்றார். ஆனால் வெளியே வரும்போது பேயறைந்த முகத்துடன் வந்தார் என்றார் தேர்ப்பாகன். நடந்ததை தெரிந்து கொள்ள நேராக மீனவர் தலைவனின் வீட்டுக்குச் செல்கிறான் தேவரதன். அங்கே தாசா, அவர் என் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார். அவர்களது வாரிசுகள் நாடாள வேண்டும் என்பது மட்டுமே என் நிபந்தனை. இந்த எளிமையான நிபந்தனையை நிறைவேற்ற தடையாக நீதான் குறுக்கே நிற்கிறாய். இந்த தேவரதன், இது பிரச்சனையே இல்லை. நான் அரசனாக தேவையில்லை. எப்போதும் நான் அரச பதவியில் அமரமாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். சத்தியவதியின் குழந்தைகளை அரசாழட்டும் என்றான்.
மீனவன் சிரித்துக்கொண்டு, இப்போது இளைஞனாக இருக்கும் துணிச்சலில் நீ இப்படி பேசுகிறாய். ஆனால் நாளை உனக்கு பிள்ளைகள் பிறந்தால் அவர்கள் அரியணைக்காக சண்டையிடுவார்கள். சத்தியவதியின் குழந்தைகள் அரசனாக முடிசூடும் உரிமையை பெறுவதற்காக நான் என் வாழ்நாளில் திருமணம் செய்து குழந்தைக்கு தந்தையாக மாட்டேன் என்றான் தேவரதன். தனுமத்தை உணர்ந்திருந்த அனுபவத்தைக் கொண்ட அந்த மீனவர் பார்வைக்கு தேவரதனின் முகம் உடனே கண்ணில் பட்டது. தேவரதன் என்ன செய்ய ஆயத்தமாகிவிட்டான் என்று எளிதில் உணர்ந்து கொண்டான். மதிய உணவை உண்டு கொண்டிருந்த மீனவன் தன் முன் உணவாக இருந்த மீனிலிருந்த முள்களை கவனமாக நீக்கியபடியே சற்றே தலையை உயர்த்தி, இளைஞனே, நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் நான் பாராட்டுகிறேன். ஆனால் வாழ்க்கை நிகழும் முறை பற்றி உனக்கு இன்னும் தெரியவில்லை. நீ திருமணமே செய்ய கொள்ளாமல் இருந்தாலும் உனக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பிருக்கிறதே என்றபோதுதான் தேவரதன் தன் ஆண்மையை தானே நீக்கிக் கொள்ளும் சபதத்தை எடுக்கிறான். எனக்கு குழந்தைகளே பிறக்க மாட்டார்கள். இப்போது முதல் நான் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாதவனாக ஆகுகிறேன். இது உங்களுக்கு திருப்தியானதாக இருக்கிறதா என்றார். இறுதியில் மீனவன் சம்மதிக்கிறான். மக்கள் எல்லாரும் ஒரு ஆண் தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடிய கடுமையான செயல் இதுவே என்றனர். யாருடைய கட்டாயமுமின்றி தனக்குத்தானே மிக மிக கடுமையாக நடந்து கொண்டதால் அப்போது முதல் தேவரதனை பீஷ்மர் என அழைக்கத் துவங்கினர். சாந்தனும் சத்யவதியை திருமணம் செய்து கொள்கிறான். இவ்வாறு தேவரதன் தனது சத்தியத்தால் பீஷ்மரானார். அவரின் தியாகமும் உறுதியும் மகாபாரதம் முழுவதும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறந்துவிடாதீர்கள். அடுத்த பகுதியில் மகாபாரதத்தின் இன்னொரு அற்புதமான கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.